I don't have money. My mother only has given the money. So today I don't have any money. I pray God. Uh, Tirupati Swami has given the money that also. My mother அஞ்சு பைசா இல்லை. வெங்கடாச்சலபதி லட்சுமி என்ன சாமி சொன்னேன் அழுதேன். இன்னைக்கு பழைய சோறு குழம்பு கூட ஒன்றும் இல்லைன்னு. எங்கள் அம்மா வந்து வாழ வச்சுருக்கு. எங்கள் அம்மா சரி, எங்கள் அம்மா இருபதாயிரம் போட்டுச்சு. அன்றைக்கி ஒரு பன்னெண்டாயிரம், பதினஞ்சாயிரம், பன்னெண்டு, இப்போ இருபத்தேழாயிரம் கொடுத்து மாதம். பாவம், எங்கள் அப்பா தான் ஊருக்கு தான் கொடுப்பாரு. கடவுளை தான் எங்கள் அப்பாவை எடுத்துக்கிட்டாரு. Father is the used to give all money, seven lakhs, eight lakhs for temple and seven lakhs for all I have written. So I will going to ask, wait and see that. அதை கேட்கணும் எழுதி வச்சுருக்காரு, எழுதி கொடுத்துருக்காரு. எங்கள் அம்மா இருக்கவே தெய்வம். என் தாயில் சிறந்த கோயிலும் தந்தையை சிறந்த என்றழைக்காத உயிரில்லையே, மாவை வணங்காத உயர்வில்லை என்று காக்கும் தெய்வத்தோட மேலே எங்கள் அம்மா தாய் என்று. Case used to give money to house to my used to give my money to my younger son Jeyabalan to study and for food. Some other கொஞ்சம் சோத்தை முன்னால் வச்சு வைக்கணும். எங்கள் அம்மா சாப்பாடு கொடுத்து சின்னவன் ஜெயபாலனை படிக்க வைக்க எல்லாம் சாமி வந்து வாழ வச்சிருக்கு. நூறு வயசு வரைக்கும் எங்கள் அம்மா இருக்கணும். நான் செத்தாலும் பரவாயில்ல. இப்போ die also no problem. அவர் என்ன எடுத்துக்கோ சாமி, எங்கள் அம்மாவை நல்லபடியாக எழுதி சொல்லு, கொஞ்சம் நல்லா இருக்கும் கொடுக்கணும். बारे में चलेंगे. मेरा मम्मी बहुत मदद करते, हेल्प करते, छोटा लड़का पूरा पैसे दिया, घर बनाने के दिया. महीना में twenty seven thousand to give minimum twenty maximum. Thanks a lot my mother Lord. Thank you very much. My dad give money to all the my mother is God to me. எங்கள் அம்மா தான் அம்மா அப்பா தெய்வம். அம்மா தான் பாவம். பெத்த மனம் புத்து பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்லுவாங்க. அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது. சோத்துக்கு முன்னால் வச்சு தைக்கணும். அப்பா இல்லை. Daddy used to give eight lakhs to Devalam temple, five lakhs to all. அது கேட்கணும். No more mother is there. Other used to give money to house my son Jeyabalan study, used to give food. எங்கள் அம்மா வந்து நினச்சி சாப்பிடணும். It is in brother house. எங்கள் அம்மா வந்து என் தம்பி வீட்டில் இருக்குது. சரவணகலம் ஜாட்டாட்டம் எதையும் அவன் யாரும் உதவ மாட்டேங்க. எங்கள் அம்மா தான் தெய்வம். அது எங்கள் அம்மாவை பார்க்காதே பெருசு. मम्मी को संभालते बड़ा है, ऐसा है. என்று அழைக்காத உயிர். எங்கள் அம்மா முன்னால் வச்சு பார்க்கணும். ரெண்டு half of food I got to think about my mother. அம்மா வந்து சோறு முன்னால் வச்சு சோறு கொடுக்கும் தெய்வம். படியளக்கும் ஈஸ்வரர். எனக்கு படியளக்கிறது எங்கள் அம்மா. Eswaran has given the food to all my mother through my mother. That is Eswarar to all. Eswarar படியளக்கும் தெய்வம். உலக குடும்பத்தில் படியளக்கும் தெய்வம்.
पैसा देती है तो मम्मी का भगवान है, मम्मी पैसा देती है मम्मा। कोई नहीं हेल्प करे इस दुनिया में। मम्मी के तो मगर बच्चा मेरा कि कार्ड है, भगवान है, कोई भी खाना करे ऐसे दूसरे इसीलिए thanks a lot. अम्मा ना मदर माँ मम्मी डेड बॉडी के अम्मा। தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை தந்தை சொல்மிக்க மந்திரம். Wait, I going to write a song and sing it. Wait a second. बोले ये पाड़ के जो बच्चे खाना गाएंगे तो गाना मैं राइट ना ये तो गाना गा के सिंग पाड़े पाड़े गाना गाओ, मैं सिंग सिंग।